வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணியில் புதிய கட்சி இணைய போது அரசியலில் பெரும் பரபரப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கை காண்பிக்க பிரிந்து நிற்கும் பாமகவை தாங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவும் சரி அதிமுகவும் சரி இரு கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா முயன்றும் வருகிறது. அந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு வருகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாஜக பாமக இடையே உள்ள அந்த நல்ல நட்பு வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாகவும் வந்து அண்மையில் வந்து அண்ணாமலை அவர்கள் கூறியிருந்தார். இதனால் இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்றும் கூட்டணிக்கு கூட்டணிக்கு ஒரு சூசகமான வழியை வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருந்தார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் அதிமுக பாஜக பாமக கூட்டணி என்பது உருவாகும் அப்படின்றத வந்து முன்கூட்டியே வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ அப்படி உருவானால் பெருமிதத்தில் ஆதரவு கிடைக்குமா, மீண்டும் வெற்றி பெற்று விடுவார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு என்பது குறைவாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா பாஜக கட்சிக்கு பெருமிதத்தில் ஆதரவு செலுத்துவாங்களா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இருக்குது, அதிமுகவுக்கு ஆதரவு சொல்லுவாங்க, பாமகவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. பாஜகவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தமிழகத்தில் கால் ஊன்றலை அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் சரி தாவேக்காவையும் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்த ஒன்றும் அப்படின்ற ஒரு முனைப்பிலும் முடிவிலும் தான் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவும் சரி அதிமுகவினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டவட்டமாக அப்படியே இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவும் தொடர் தோல்விகளை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வருது. பத்து தோல்விக்கு மேலே சந்திச்சிச்சு. ஸோ இதே நிலைமை போகக்கூடாது, கட்சி வந்து இன்னும் பலவீனமாயிடும். ஆல்ரெடியே வந்து பார்த்திங்கன்னா தொடர் தோல்வியால் வந்து இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேறு கட்சிக்கு போயிட்டாங்க. திமுகவும் சரி இல்லை மற்ற கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்க. இதனாலே பல பாதி பலம் போயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பலமும் போயிடுச்சுன்னா தோத்துட்டுனா மொத்த பலமும் போயிடும். கட்சி தலைமையும் சரியில்லை. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி போய் தான் ஆவாங்க. ஏன்னா இதே கட்சியில் இருந்தால் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்வாக்கு என்பது குறையும். ஸோ இதனால் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தற்பொழுது அதிமுகவினர்களும் சரி அதன் கட்சியினர்களும் சரி மற்ற கட்சியினர்கள் பாஜகவும் சரி தவெகவும் சரி நாம் தமிழர் திமுக என பல கட்சிகளும் வந்து அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா இந்த வளர்ச்சி கோட்டைக்கு போகக்கூடிய அந்த பாதைகளை தான் வந்து அவங்க வகுத்து அதற்கு ஏற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்களை திட்டமிட்டு செயல்படுத்துவார்கள். ஸோ அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜய் தவெக அந்த கட்சி வந்து தம் பக்கம் இழுக்கணும் அப்படின்ற முயற்சியில் தான் வந்து பாஜகவும் சரி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய இதுவாக இருக்கக்கூடிய அதிமுகவும் இருக்குது. ஏன்னா அவரை இழுத்து விட்டால் பெரும் விதத்தில் இளைஞர்களும் சரி முதல் தலைமுறை வாக்காளர்களும் பெண்களும் ஆண்களும் மற்றும் முதியவர்களும் சரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் பக்கம் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கான செல்வாக்கு என்பது தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் விஜய் தான் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு இது சொல்கிறார், இங்கே ரெண்டே ரெண்டு பேருக்குள்ளே தான் போட்டி, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கான ஆதரவை வந்து அவர் திரட்டிகிட்டே இருக்கார். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் விஜய் பக்கம் திமுகவா விஜயான்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து முடிவெடுப்பாங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி அப்படின்றத விஜய் உறுதிப்பட சொல்ல சொல்ல ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரப்படுத்துகிறார்கள் நம்மளுடைய அதிமுகவினர்களும் சரி, தவெகவினர்களும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை வந்து வரவேற்கிறார்கள். ஏன்னா நமக்கு திமுக வேண்டாம், அப்போது தவெக தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் தாவேகாவினர்கள் என்றே சொல்லப்படுகிறது. இதனால் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய நாட்கள் என்பது மாற்றும் அரசியல் களத்தில் புதிய விதமான கூட்டணி அமையும். அந்த கூட்டணியில் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெகா வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வருவார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அதற்கான பிள்ளையார் சுழிகளும் அச்சாரங்களையும் வந்து தற்பொழுது அரசியல் களத்திலும் அரசியல் வட்டாரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் மூலமாக ஆரம்பிச்சிருக்கிறது. பேச்சுக்கள் மூலமாக ஆரம்பித்து பேச்சுவார்த்தை மூலமாக முடிந்து தற்பொழுது டீலிங்கெல்லாம் முடித்து மெகா கூட்டணியாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.